Tech Pathivuக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம Samsung Galaxy S25 Ultraவை டீட்டெயிலாக பிரேக் டவுன் பண்ண போகிறோம். எப்பவுமே இது யூஸ்வலாக ஒரு இயர்லி அப்கிரேட் மாதிரி இல்லாமல் ஸ்மார்ட் ஃபோன்ஸே ரீடிஃபைன் பண்ண மாதிரியான ஃபீச்சர்ஸ் எல்லாமே இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. டிசைன்ல இருந்து ஏஐ கேப்பபிலிட்டிஸ் வரைக்கும் சாம்சங் ஃபியூச்சர் மொபைல் டெக்னாலஜிக்கு ஒரு போல்ட் ஸ்டெப் எடுத்திருக்காங்கன்னு தாங்க சொல்லணும். என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். டிசைனை பற்றி பார்க்கலாம். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா 15 grams lighter and thickness பார்த்தீங்கன்னா 0.4 மில்லிமீட்டர் தின்னராக கொடுத்துருக்காங்க. ஸோ சாம்சங் இது வரைக்கும் லான்ச் பண்ண அல்ட்ரா மாடல்ஸ்லேயே இந்த மாடல் தான் தின்னஸ்ட் மாடல்னு சொல்லப்படுது. டைட்டானியம் பாடியும் நியூலி காம்பேக்ட் மாலிகுலர் ஸ்ட்ரக்சரும் ஃபோனை ஒரு நெக்ஸ்ட் லெவல் டியூரபிலிட்டிக்கு கொண்டு போயிருக்கு. இதோட ஃப்ரண்ட் சைடில் 29% டஃபர் கொரில்லா கிளாஸ் ஆர்மர் 2 கொண்டு வந்திருக்காங்க. அதனால நீங்க கீழே போட்டாலுமே ஃபோன் ரொம்ப ரிசைலண்டா இருக்கும். இது titanium silver blue, titanium black, titanium white silver and titanium grey மாதிரியான டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. டிசைன்ல இன்னும் ஒரு நோட்டிசபிளான சேஞ்ச் பண்ணிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா கார்னர்ஸ் எல்லாமே ரவுண்டடா கொடுத்துருக்காங்க. அதனால உங்களுக்கு கையில பிடிக்கும் போது ரொம்பவே கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். டிஸ்பிளேயோட நெக்ஸ்ட் லெவல் இம்ப்ரூவ்மெண்ட்டையும் நம்ம இக்னோர் பண்ண முடியாதுங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா பெசல் சைஸ் வந்து 15% ஸ்மாலரா கொடுத்துருக்காங்க. அண்ட் டிஸ்பிளே சைஸ் பாத்தீங்கன்னா 6.9 இன்ச்சஸா இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. ஆனா என்னதான் டிஸ்பிளே சைஸ் 6.9 இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாலுமே ஃபோனோட சைஸ் வந்து கான்ஸ்டன்டா தாங்க இருக்குது. அதுல எந்த சேஞ்சஸும் இல்லை. அதே மாதிரி சாம்சங் ஃபேமஸான ஆன்டி ரிஃப்ளெக்டிவ் கோட்டிங்கை ரீடைன் பண்ணியிருக்காங்க. நியூ ஹாட் 3 டிஸ்பிளே டெக் கொடுத்துருக்காங்க. இதனால டச் ரெஸ்பான்ஸ் ரொம்ப ஃபாஸ்டரா இருக்கும். இமேஜ் குவாலிட்டியும் நல்லா பெட்டரா இருக்கும். அது மட்டும் இல்ல, பேட்டரி எஃபிஷியன்சியும் இம்ப்ரூவ் பண்ணிருக்கு. Samsung Galaxy S25 Ultraவோட processor பார்த்தீங்கன்னா Snapdragon 8 Elite 4 Galaxy சிப்பை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதனால என்ன அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்து 30 to 40% பெர்ஃபார்மன்ஸை பூஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதனால ஸ்பீட் அண்ட் எஃபிஷியன்சி இதுல ரொம்பவே நல்லா இருக்கும்னு சொல்லப்படுது. சாஃப்ட்வேர் பத்தி சொல்லணும்னா சாம்சங்ல One UI 7 ஒரு மேஜர் லீப் ஃபார்வர்டா தாங்க இருக்கு. ஸோ that நம்மளுக்கு ரொம்ப user friendly, visual consistent and highly கஸ்டமைசபிளா கொடுத்துருக்காங்க. விட்ஜெட்ஸ், குவிக் செட்டிங், லேஅவுட்ஸ் எல்லாமே அன்லிமிட்டடா நீங்க ரீஅரேஞ்ச் பண்ண முடியும். மெயின் ஹைலைட் என்னன்னு பாத்தீங்கன்னா ஏஐ இன்டெகிரேஷனை அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருக்காங்க. அதாவது கிராஸ் ஆப் ஆக்ஷன் மாதிரியான ஃபீச்சர்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. மல்டி ஆப்ஸ்ல டாஸ்க் பர்ஃபார்ம் பண்ண இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா நீங்க ஒரு கான்சர்ட்டுக்கு போறீங்க அப்படின்னா அந்த டேட்டை செக் பண்ணி நீங்க அப்படியே நீங்க கேலண்டருக்கு ஆட் பண்ண முடியும். ஏஐல இன்னும் நிறைய என்ஹான்ஸ்மெண்ட் வந்திருக்கு. ஏஐ செலக்ட் யூஸ் பண்ணி ஆப்ஜெக்ட்ஸை ஸ்கிரீன்ல ஹைலைட் பண்ணலாம், இல்லனா அதை டிரான்ஸ்ஃபார்ம் செய்யலாம். பிக்ஸ்பியும் நேச்சுரல் லாங்குவேஜ் ரெகக்னேஷன்ல இம்ப்ரூவ் பண்ணிருக்காங்க. வீடியோ கால்ஸ், டெக்ஸ்ட், ப்ரௌசிங் எல்லாமே ஏஐ ட்ரிவன் டிரான்ஸ்கிரிப்ஷன்ஸ் யூஸ் பண்ணி அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிருக்காங்கன்னு தாங்க சொல்லணும். பர்சனலைஸ்ட் ஏஐ கூட வந்திருக்கு. இமெயில்ஸ், ரிமைண்டர்ஸ், அப்புறம் ப்ரௌசிங் ஹிஸ்டரி எல்லாமே அனலைஸ் பண்ணி அதுக்கு ரிலவெண்டான சஜஷன்ஸ் எல்லாமே கொடுக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது கூப்பன்ஸ் எக்ஸ்பைரி ஆகுதுன்னா அது முன்னாடியே ரிமைண்ட் பண்ணும். அதே மாதிரி டிராஃபிக் டிலேஸ்லாம் இருந்துச்சுன்னா அலர்ட் எல்லாமே நம்மளுக்கு கொடுக்கும். இந்த ஃபீச்சர் நமக்கு டே டு டே லைஃப்ல ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஹார்ட்வேரை பார்க்கும்போது Samsung Galaxy S25 Ultraல 5000 milli ampere பேட்டரியை ரீடைன் பண்ணிருக்காங்க.
ஆனா இதுல பவர் கன்சம்ஷனை ஆப்டிமைஸ் பண்ணிருக்காங்க. ஸோ that இதுல உங்களுக்கு 1 hour additional video பிளேபேக்கும் கிடைக்குது. Samsung S25 Ultraல மேக்னெட்டிக் சார்ஜிங் இதுல கொடுக்கல. இது ஒரு மைனர் டிராபேக்கா தாங்க பார்க்க முடியுது. கேமரா பத்தி பேசணும்னா இதுல அல்ட்ரா வைட் சென்சர் 50 மெகா பிக்சலுக்கு அப்கிரேட் பண்ணிருக்காங்க. இதனால மேக்ரோ ஷாட்ஸ், க்ளோஸ் அப் ஷாட்ஸ் எல்லாமே ரொம்ப பெட்டரா எடுக்க முடியும். ப்ரோ விஷுவல் இன்ஜின் யூஸ் பண்றதுனால ஃபாஸ்டரா நீங்க ஷூட் பண்ண முடியும். ஜூம் டிரான்சிஷன் எல்லாமே ரொம்ப சீம்லெஸ்ஸா இருக்கும். Generative editing tools, drawing assistance மாதிரியான போட்டோ எடிட்டிங்க்கு நிறையவே ஃபீச்சர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் ஏஐ எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது இது ஒரு மீனிங்ஃபுல்லான ஒரு அப்கிரேடா தாங்க இருக்குது. ஓவரால் பார்த்தீங்கன்னா Samsung Galaxy S25 design, performance, software and AI எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இது ஒரு சூப்பர் ஸ்மார்ட் ஃபோன் தாங்க சொல்லணும். நீங்க இந்த ஃபோன் பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அடுத்து வர வீடியோக்கள்ல இன்னும் நம்ம டீடைல்டா இதோட ஃபீச்சர்ஸ் எல்லாம் பத்தி பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, Samsung Galaxy S25க்கும் 24க்கும் என்ன சேஞ்சஸ் இருக்கு, என்ன மாதிரியான அப்கிரேட்ஸ்லாம் வந்திருக்குன்றத அடுத்து வர வீடியோக்கள்ல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, டெக் பதிவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.